ஒரு புத்திசாலி எப்பொழுது முட்டாளாகும் தருணம். இந்த கதையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு புத்திசாலி மனிதன் இருந்தார். எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து யோசித்து தெளிவாக முடிவெடுப்பது தான் அவருடைய தன்மை. ஒரு நாள் ஒரு நபர் வந்து, நீங்கள் நல்லவனா கெட்டவனா என கேட்கிறார். புத்திசாலி சிரித்து கொண்டு, நான் நல்லவன் தான் என்று நிதானமாக பதிலளிக்கிறார். அதற்கு பிறகு அந்த நபர் அவரை இழிவாக பேச ஆரம்பிக்கிறார். புத்திசாலி அமைதியாக நிற்கிறார். யாரும் கவனிக்காமல் அவர் சென்று விடுகிறார். இரண்டாவது நாள் அந்த நபர் மீண்டும் வந்து, நீ கௌரவம் இல்லாதவன், கெட்டவன் என கூச்சலிட்டு சொல்கிறார். அதற்கு இந்த முறை புத்திசாலி கோபமாய், நீதான் மதிக்கத்தகாதவன் என்று அவரை திட்டி விடுகிறார். பின்னர் அவர் அந்த விஷயத்தை நினைத்து வருத்தப்படுகிறார். நான் புத்திசாலி என்றால் கோபத்தில் பதிலடி கொடுத்த நிமிடம் முட்டாள்தனம் ஆனேன் என வருந்துகிறார். அதன் பிறகு அவர் ஓர் முடிவெடுக்கிறார், யாராவது வார்த்தையும் தனது நிதானத்தையும் களையக்கூடாது என்று. இதோட முடிவு என்னவென்றால், புத்திசாலி எல்லா நேரமும் புத்திசாலியாக இருக்க முடியாது. உணர்வுகளாலும் தூண்டப்படும் ஒரு நொடி அவரை முட்டாளாக்கி விடுகிறது. இந்த விஷயத்தை, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகேங்களா?